ஹலோ ஆல், நமஸ்கார். என்னை ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டிருந்தா, சில உறவுகளோ சில நட்புகளோ நம்மளை தேவைக்கு மாத்திரம் உபயோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சுடுறாளே, நம்ம அவளை எப்படி நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறது, எப்படி அவளை ட்ரீட் பண்ணுறது, என்னன்னு புரிஞ்சுக்கிறது, எப்படி இவ்வளோ செல்ஃபிஷாக அவளால் இருக்க முடியறது அப்படின்ட்டு. இதை பற்றி நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தப்போ எனக்கு சில விஷயங்கள் தோன்றுறது, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஏன் சில பேருக்கு அவளோட தேவைக்கு நம்ம அத்தியாவசியமாக இருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம தேவையே இருக்கிறது இல்லை அப்படின்னா, அன்னைக்கு தேதிக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஹேண்டிகேப்னஸ் இருக்குது, நம்ம இல்லாமல் அந்த விஷயம் நடக்காதுங்கிற அந்த ஒரு டிபெண்டன்சி நம்ம மேலே இருக்குது. அந்த விஷயம் நடந்திருக்கும், இல்லைன்னா அந்த விஷயத்தில் அவளுக்கு டிபெண்டன்சி போயிருக்கும், அவள் தானே தன் காரியத்தை பார்த்துக்கக்கூடியவாளாக இருந்திருப்பாள். அப்போ அதுக்கு மேலே அவளுக்கு நம்ம தேவை இருக்கிறது இல்லை. இதை ஒரு சின்ன உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் இருக்கார், யாரோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் கண்ணு போயிடுறது, பார்வை போயிடுறது. அப்போ அவருக்கு வாழ்க்கையில் அத்தியாவசிய துணை யாருன்னா அவர் கையில் இருக்கிற ஸ்டிக்கு தான். அந்த பிளைண்ட்லாம் யூஸ் பண்ணுவா இல்லையா, அந்த ஸ்டிக், வாக்கிங் ஸ்டிக். ஓகே, கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறார், அவருக்கு யாரோ கண்தானம் பண்ணுறா, அதில் அவருக்கு கண் பார்வை திருப்பி கிடச்சிடுறது. திருப்பி கிடச்சிடுறதா இப்போ அவர் என்ன பண்ணுவார்? இத்தனை நாளாக நீ எனக்காக இருந்தியே வாக்கிங் ஸ்டிக், இனிமேயும் உன்னை விட மாட்டேன், உன்னோட தான் நடப்பேன் பாரா, தேங்க்யூன்னு சொல்லி அதை தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக நடப்பார். அதுக்கப்புறம் அதை நினச்சி பார்க்க மாட்டார். இதுதானே உலக நியதி. அப்போ நம்ம சில பேருக்கு அத்தியாவசியமான தேவையான நேரங்களில் அந்த வாக்கிங் ஸ்டிக்காக இருந்திருக்கோம், இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் என்னோட டேக். சரி, அப்போ அப்படி யாருக்கோ அப்படி யூஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவள் தூக்கி போட்டா தூக்கி போட்டுன்னு நமக்குன்னு ஒரு வேல்யூ இல்லையானா இருக்கே. நம்ம ஏன் அடுத்த வாழ்க்கை வாக்கிங் ஸ்டிக்காக இருக்கிறதுக்கு நம்ம லைஃப்பை சூஸ் பண்ணிக்கணும்? நமக்கு பிரயோஜனமாக என்னவா இருக்கலாம், நம்மளுக்கு நம்ம பிரயோஜனமாக இருக்கிறதுக்கு என்னவா இருக்கலாம்னு யோசிச்சுக்கலாமே. நம்ம அதை யோசிக்கிறதே இல்லையே. பொண்ணுக்கு என்ன பண்ணலாம், பிள்ளைக்கு என்ன பண்ணலாம், ஹஸ்பண்டுக்கு என்ன பண்ணலாம், சிஸ்டருக்கு என்ன பண்ணலாம், பிரதர் இன்லாக்கு என்ன பண்ணலாம், சிஸ்டர் இன்லாக்கு என்ன பண்ணலாம், மாமியார் மாமனாருக்கு என்ன பண்ணலாம், அப்பா அம்மாவுக்கு இதை பண்ணலாமா, ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை பண்ணலாம். நமக்கு எப்போ ஏதானு உருப்படியாக பண்ணிக்க போகிறோம்?
அதை பண்ணலாம். அப்போது அடுத்த வாழ்க்கை நம்ம வாக்கிங் ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, கருவேப்பிலையாக நம்மளை தூக்கி போட்டாலும் சரி, அது ஒரு மேட்டராகவே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் சைடில் வர பெரிஃபெர்னாலியஸ், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ். ஒரிஜினலி நம்ம நமக்குன்னு ஏதோ ஒரு பாதையில் போயிட்டு நமக்குன்னு ஏதோ பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அதை பண்ணினோன்னா இதெல்லாம் ஒரு டேமேஜாகவே தெரியாது. தூக்கி போட்டான்னா அப்பாடா ஒரு பாரம் குறைஞ்சதுன்னு நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். முயற்சி பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் யோசிக்க ஆரம்பிக்கலாம், நமக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் யோசிக்க ஆரம்பிக்கலாமா? நமஸ்காரம்.